மனதின் மொழி. இது ஒரு காதல் கதை. இன்று மாதுரியை தனியாக சந்தித்து அவளிடம் தனது காதலை தெரிவிக்க கதிர் முடிவு செய்திருந்தான். இப்போது அவனுக்கு வீட்டில் பெண் பார்க்க ஆரம்பித்து விட்டதால் இனியும் தாமதிக்கக்கூடாது என்று இந்த முடிவை எடுத்திருந்தான். ஒரு தனியார் வணிக நிறுவனத்தின் சென்னை கிளையில் சேல்ஸ் அண்ட் மார்க்கெட்டிங் பிரிவில் அவனும் அந்த அலுவலகத்தில் அக்கவுண்ட் செக்ஷனில் உதவியாளராக மாதிரியும் வேலை பார்க்கிறார்கள். அவளுடைய எளிமையான தோற்றம் மற்றும் இனிமையாக பழகும் முறை அவனுக்கு மிகவும் பிடித்திருந்தது. கடந்த 2 வருடங்களாக இருவரும் பழகினாலும் அவள் மீதான ஒரு தலை காதலை அவளிடம் இதுவரை கதிர் சொன்னதில்லை. பெரும்பாலான நேரங்களில் மாதிரி சொல்ல வேண்டிய செய்திகளை சைகை மொழியில் சொல்லுவது அவளுடைய வழக்கம். ஏதேனும் அலுவலக வேலைகள் சற்று தூரத்தில் இருந்து சொல்ல வேண்டியிருந்தால் அதை சத்தமாக சொல்வதற்கு பதில் விழிகளால் சமிக்ஞை செய்து கைகளால் அபிநயம் பிடிப்பது போல சொல்வாள். ஒரு சில சமயங்களில் மற்றவர்களுக்கு புரியாமல் முழிப்பார்கள். அதற்கு அவள் சிரித்து கொண்டே வார்த்தைகளில் சொல்லி விளங்க வைப்பாள். கதிர் மட்டும் அவள் சொல்ல வருவதை எளிதில் புரிந்து கொண்டு விடுவான். அதை அவளே வியந்து அவனை பாராட்டியிருக்கிறாள். சார், நான் சைகையில் பேசுகிறத நீங்கள் மட்டும்தான் ரொம்ப சுலபமாக புரிஞ்சுக்கிறீங்க. நம்ம 2 பேருக்கும் நிறைய விஷயங்கள் ஒத்துமை இருக்குது சார். அவன் அவளுக்கு பதில் சொல்லாமல் சிரித்தபடி மௌனமாக கடந்து செல்வான். ஆனால் ஆமாம், அதை நான் கெமிஸ்ட்ரின்னு சொல்லுவாங்க என்று அவளிடம் சொல்ல விரும்பியதை மனதுக்குள் சொல்லிக் கொள்வான். ஆபீஸ் வேலைகளைத் தவிர அவளுடைய குடும்ப விஷயங்கள் பற்றியும் அப்பப்போது அவனிடம் பகிர்ந்து கொள்வாள். அப்பொழுதெல்லாம் கூட அவளிடம் சகஜமாக பேச முடிந்த அவனால் தன் காதலை மட்டும் அவளிடம் சொல்ல முடியாமல் தள்ளி போட்டுக்கொண்டே இருந்தான். இன்று மாலை 6 மணிக்கு ஆபீஸ் வேலை நேரம் முடிந்தவுடன் அருகில் இருந்த உணவு விடுதிக்கு அவளை வரச் சொல்லியிருந்தான். ஏன், என்ன விஷயம் என்று அவள் சைகையில் கேட்க, நேரில் சொல்கிறேன் என்று சைகையிலேயே பதில் சொல்லிவிட்டான். கதிர் சரியாக 6 மணிக்கே கிளம்பி கேன்டீனுக்கு வந்துவிட்டான். ஆனால் மாதிரி சற்று தாமதமாகத்தான் வந்தாள். சரி சார், கிளம்பும்போது மேனேஜர் ஒரு அவசர வேலையை கொடுத்துட்டாரு, அதான் கொஞ்சம் லேட்டாகிடுச்சு. பரவாயில்ல, வாங்க, இப்படி உக்காந்து காப்பி சாப்பிட்டுக்கிட்டே பேசலாம். அந்த கேன்டீனில் ஓரமாக இருந்த ஒரு டேபிளில் அமர்ந்தனர். அவர்களை பார்த்ததும் ஒரு சர்வர் வந்து இருவரும் சாப்பிட விரும்புவதை கேட்டு குறித்து கொண்டு போனார். அவள் முகத்தை தயக்கமாக பார்த்தபடியே கதிர் மெல்ல பேச ஆரம்பித்தான். நான் உங்ககிட்ட பர்சனலாக ஒரு விஷயத்தை பேசலாமேன்னு தான் வர சொன்னேன். நம்ம ஆஃபீஸில் உங்களோட தான் அதிகமாக பேசி பழகியிருக்கேன். நம்ம வீட்டில் நடக்கிற விஷயங்களை கூட நாம் பகிர்ந்திருக்கோம். இப்போ எனக்கு வீட்டில் பெண் பார்க்குறாங்க, அதை பற்றி உங்ககிட்ட கொஞ்சம் பேச நினைக்கிறேன்.
அதுவரை சரளமாக பேசியவனுக்கு மேற்கொண்டு பேச தயக்கமாக இருந்தது. ஓ ஓ அப்படியா சார், சூப்பர் சார். நானும் இதை பற்றி உங்ககிட்ட பேசணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். நம்ம ரெண்டு பேருக்கும் நல்ல ஒற்றுமை சார். மாதுரி அவள் அழகான விழிகளை விரித்து மிக சந்தோஷமாக பேசியதை கேட்டதும் கதிருக்கு வானத்தில் பறக்கிற மாதிரி இருந்தது. சார், எனக்கும் வீட்டில் மாப்பிள்ளை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. கொஞ்ச நாளாக நானும் ஒரு மனக்குழப்பத்தில் தான் சார் இருக்கேன். என்னோடய மேரேஜ் விஷயத்தில் என்னோடய விருப்பம் என்னன்னு கூட யாருமே கேட்க மாட்டேங்கிறாங்க. அதனால் நானும் இதை பற்றி உங்ககிட்ட பேசணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். கதிருக்கு அவள் சொன்னதை கேட்டதும் இன்னும் முகம் பிரகாசமானது. முதலில் அவள் மனசில் இருக்கிறதை கேட்டுவிட்டால் அவள் வந்த வேலை சுலபமாக முடிந்துவிடும் என்ற நம்பிக்கை வந்தது. ம் ம் சரி, அப்போ நீங்களே முதல்ல சொல்லுங்கள் சார். இப்போவும் லேடிஸ் ஃபஸ்ட்டுங்கிற மாதிரி என்ன பேச சொன்னீங்க பார்த்தீங்களா? அதான் எனக்கு உங்ககிட்ட ரொம்ப பிடிச்ச விஷயம். பரவாயில்ல, என்னை ரொம்ப பாராட்டாதீங்க. நீங்கள் சொல்ல நினைக்கிறத சொல்லுங்கள் சார். நீங்கள் என்னை நல்லா புரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்கன்னு எனக்கு தெரியும். அதனால தான் இதை கேட்குறேன். எனக்கு வரப்போகிற மாப்பிள்ளை எப்படி இருக்க வேணும்னு நான் யோசித்து வச்சுருக்கேன் தெரியுங்களா? அதை இப்போ உங்ககிட்ட சொல்கிறேன். அதை நீங்கள் கேட்டுட்டு என் கல்யாண வாழ்க்கை எப்படி அமையணும்னு ஆலோசனை சொல்லணும். எனக்கு அண்ணன் தம்பி யாருமே இல்லை சார். உங்களை தான் என் கூட பிறக்காத அண்ணன் மாதிரி நினச்சிக்கிட்டு இதை கேட்குறேன். படபடவென்று மாதுரி சொல்ல, கூட பிறக்காத அண்ணன் மாதிரியா என்று மாதிரி சொன்ன அந்த வார்த்தை கதிருக்கு சாக்கு அடித்தது போல் இருந்தது. இந்த திருப்பத்தை கொஞ்சமும் எதிர்பார்க்காத கதிருக்கு குப்பென்று உடம்பெல்லாம் வியர்த்து மனசு குழம்பியது. ஆனால் ஆனால் அது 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 வந்து நான் என்ன சொல்ல வந்தேன்னா, அவனுக்கு நாக்கு குளறியது. சார் சொல்லுங்கள் சார் என்று அவள் மீண்டும் கேட்க, இனி அவளிடம் அவனுடைய காதலை எப்படி சொல்வது? கதிர் ஒரு பரிதாபமான பார்வையோடு அவளை பார்த்தான். பின்பு மெல்ல தொண்டையை சுருமிக் கொண்டு, நீங்கள் என்னை அண்ணன் போலன்னு நினச்சி கேட்டதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம் மாதுரி. எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, நல்லா யோசித்து சொல்கிறேன் என்று சொல்லிவிட்டு முகத்தில் துளிர்த்த வேர்வையை கைக்குட்டையால் துடைத்து கொண்டான். இவ்வளவு நாளாக அவளோட விழியசைவை சைகையும் சுலபமாக புரிஞ்சிக்க முடிஞ்ச எனக்கு அவள் மனசோட முடிய தெரிஞ்சிக்க முடியலையே. நல்ல வேலை, அவளை முதல்ல பேசினதுனால நான் தப்பிச்சேன், இல்லைன்னா என்று கதிர் மனசுக்குள் நினைத்து ஆறுதல் அடைந்தான். வேறு என்ன செய்ய முடியும் அவனால்?